It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நேஷன் பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னைக்கு எபிசோடோட ஹைலைட்டான ஒரு மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா வந்து இப்போ டாஸ்கில் வந்து எல்லாருமே இருக்காங்க, ராஜா அணி ராணி அணி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாஸ்க் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆல்ரெடி இப்போ டாஸ்க் இல்லை அப்படின்னா வந்து இப்போ லைன் பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வாட்டர் எடுக்கிறதுக்கோ வந்து டாஸ்க் கொடுத்து அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ வாட்டர் இன்சார்ஜ்க்கு வந்து ஜாக்லினை வந்து அசைன் பண்ணியிருக்காங்க இந்த வாரத்துக்கு. ஸோ அந்த சைடு இருந்தால் அருண் பிரசாத் வந்து வாட்டர் வந்து எடுக்க வரணும். பட் இங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சமையல்காரராக இருக்கிற விஷால் வந்து யாரோ தண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவரோட வேலை சமைக்கிறது மட்டும்தான். பட் விஷால் வந்து அந்த தண்ணியை எடுத்து போய் யாருக்கோ வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விஷயத்த வந்து ஜாக்லின் பிடிச்சிட்டு நீங்கள் எப்படி வந்து அதை கொடுக்கலாம், என்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, நான் டாஸ்க்கும் பண்ணலை, எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாய்ஸ் டீம்கிட்ட வந்து சண்டை போட்டுட்ருக்கும் போது வந்து உள்ளே மஞ்சரி வராங்க. ஸோ மஞ்சரி வந்தோடனே அவங்க சைட்லேருந்து அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. இப்போ வந்து டாஸ்க் போயிட்டுருக்கு, ஸோ டாஸ்க் போயிட்டுருக்கும்போது இந்த மாதிரியான ரூல்லாம் எதுவுமே கிடையாது, ஸோ நம்ம அதுதான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஜாக்லின் வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது எப்படி வந்து இல்லாமல் இருக்கும், அட்லீஸ்ட் என்கிட்ட கேட்டுட்டாவது போகணும்ல, அப்படி பார்த்தா இப்போ என் வேலையே பண்ண முடியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே தீபக் ஆகட்டும் ரயான் ஆகட்டும் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அப்போனா கேப்டனாக இருக்கிறவங்க அவங்க ரோல் பண்ணவே முடியாது. இப்போ ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ரோல், இப்போ நீங்கள் வந்து மக்களாக இருக்காங்க, ஜாக்லின் வந்து ஒரு மக்களாக இருக்காங்க இந்த டாஸ்கில். இப்போ அப்படி மக்களாக இருக்கும்போது படைத்தளபதிக்கோ யாருக்கோ வந்து ராஜாக்கோ தண்ணி வேணும் அப்படின்னா திரும்பவும் மக்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு உள்ளே போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அது நடக்காது, அது டாஸ்க்கை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து செம கோவப்பட்டு நாளைக்கு என்னை யாராவது கேட்டாங்க அப்படின்னா நான் வந்து சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி என்னை பண்ண முடியல அதனால தான் நான் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை சொல்லி முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹைலைட்டான இன்றைக்கி எபிசோடோட updates back to back update பண்ணுறேன். Thanks for வாட்சிங் is by.